Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஒன்று முதல் மிடில் கிளாஸ் மக்களின் பாக்கெட்டை பதம் பார்க்க வரப்போகும் நிதிநிலை மாற்றங்களின் பட்டியல். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இந்தியாவின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அது மிடில் கிளாஸ் மக்களின் வாழ்க்கையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல தாக்கங்களை ஏற்படுத்த போகிறது. எல்பிஜி சிலிண்டர் விலை தொடங்கி ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு விதிகள் வரை ஆகஸ்ட் ஒன்று முதல் இந்தியாவின் நடுத்தர வர்க்கத்தினரை பாதிக்கும் புதிய மாற்றங்கள் தொடர்கின்றன. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். குறிப்பாக ஒவ்வொரு மாதமும் சில நிதி விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளில் சில மாற்றங்கள் நடைபெறுகின்றன. அடுத்த மாதத்திலும் சில விதிகள் சாதாரண குடிமக்கள் மீது நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் மாற்றப்படும். ஆகஸ்ட் ஒன்று முதல் நாட்டின் மிகப்பெரிய தனியார் வங்கியான ஹெச்டிஎஃப்சி வங்கி அதன் கிரெடிட் கார்டு விதிகளை மாற்றியமைக்கும். மேலும் கூகுள் இந்தியாவில் கூகுள் மேப்ஸ் கட்டணங்களையும் மாற்றப்போகிறது. ஆகஸ்ட் ஒன்று முதல் வரப்போகும் மாற்றங்கள் என்னென்ன என்று இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். எண்ணெய் மார்க்கெட்டிங் நிறுவனங்கள் எல்பிஜி சிலிண்டர் விலையை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் புதுப்பிக்கின்றன. புதிய விலை ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை ஆறு மணிக்கு வெளியிடப்படும். சமீபத்தில் பத்தொன்பது கிலோ வணிக எரிவாயு சிலிண்டர்களின் விலையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. ஆனால் பதினான் பதினான்கு கிலோ வீட்டு எரிவாயு சிலிண்டர் விலை அப்படியே உள்ளன. ஜூலை ஒன்னாம் தேதி டெல்லியில் வணிக ரீதியான எல்பிஜி சிலிண்டர்களின் விலை முப்பது குறைக்கப்பட்டது. எனவே இந்த முறை வீட்டு சிலிண்டர் விலை குறையும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்கள் எல்பிஜி சிலிண்டர் விலைகளை புதுப்பிப்பது மட்டுமல்லாமல் விமான எரிபொருள் மற்றும் சிஎன்ஜி, பிஎன்ஜி ஆகியவற்றின் விலைகளையுமே திருத்துகின்றன. இந்த எரிபொருட்களுக்கான புதிய விலைகள் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அறிவிக்கப்படலாம். இப்போது ஸ்மார்ட் போன் வைத்திருக்கும் அனைவராலும் பயன்படுத்தப்படும் ஒரு தொழில்நுட்பம் என்றால் அது கூகுள் மேப்ஸ் தான். தற்போது கூகுள் மேப்ஸ் இந்தியாவில் அதன் விதிகளில் பெரிய மாற்றங்களை செய்துள்ளது. இது ஆகஸ்ட் ஒன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. இந்தியாவில் அதன் சேவைகளுக்கான கட்டணங்களை எழுபது சதவீதம் வரை குறைத்துள்ளதாக நிறுவனம் முன்னதாக கூறியது. கூகுள் மேப்ஸ் இப்போது அதன் சேவைகளுக்கு டாலருக்கு பதிலாக இந்திய ரூபாயில் கட்டணம் வசூலிக்கப்படும் என கூறியுள்ளது. இருப்பினும் வழக்கமான பயனர்களுக்கு கூடுதல் கட்டணம் விதிக்கப்படாததால் இந்த மாற்றங்கள் அவர்களை பாதிக்காது. ஹெச்டிஎஃப்சி வங்கி அதன் கிரெடிட் கார்டு விதிகளை அடுத்த மாதம் புதுப்பிக்கிறது. கிரெடிட் செக், மொபிக்விக் மற்றும் ஃப்ரீசார்ஜ் போன்ற டிஜிட்டல் தளங்கள் மூலம் வாடகை செலுத்தும் வாடிக்கையாளர்கள் இப்போது ஒரு சதவீத பரிவர்த்தனை கட்டணத்தை எதிர்கொள்வார்கள். ஒரு பரிவர்த்தனைக்கு மூணாயிரம் ரூபாய் பதினைந்தாயிரம் ரூபாய்க்குள் எரிபொருள் வாங்கினால் கட்டணம் இல்லாமல் இருக்கும். இருப்பினும் இந்த வரம்புக்கு மேலான பரிவர்த்தனைகளுக்கு ஒரு சதவீத கட்டணம் விதிக்கப்படும்.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழ் உள்ள பரிவர்த்தனைகளுக்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படாது. ஐம்பதாயிரத்திற்கும் மேலான பரிவர்த்தனைகள் ஒரு பரிவர்த்தனைக்கு மூணாயிரம் என கட்டுப்படுத்தப்படும். முழு தொகையிலுமே ஒரு சதவீத கட்டணம் விதிக்கப்படும். காப்பீட்டு பரிவர்த்தனைகளுக்கு இந்த கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். கல்லூரி அல்லது பள்ளி இணையதளங்கள் அல்லது அவற்றின் பிஓஎஸ் சாதனங்கள் மூலம் நேரடியாக செலுத்தப்படும் கட்டணங்களுக்கு சேவை கட்டணம் இல்லாமல் இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் வங்கி தொடர்பான பணிகள் இருந்தால் வெளியே செல்வதற்கு முன் ரிசர்வ் வங்கி வழங்கிய வங்கி விடுமுறை பட்டியலை சரிபார்க்கவும். ஆகஸ்ட் வங்கி விடுமுறை பட்டியலின்படி ரக்ஷாபந்தன், ஜென்மாஷ்டமி மற்றும் சுதந்திர தினம் போன்ற பல்வேறு தினங்களால் வங்கிகள் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பதிமூணு நாட்களுக்கு மூடப்படும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.